பேரன்பு வணக்கம்.
பேரன்பு வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷன்ல வியாழக்கிழமை குருநாள் அன்னம் பகிர்தலை முடித்து இன்னைக்கு சிறப்பான முறையில் நல்ல சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் நாட்டு கத்திரிக்காய் சேர்த்து சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் சிறப்பாக வழங்கப்படுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி இறைவா.
நன்றி.
நன்றி. நாங்க எல்லாருக்கும் இன்னைக்கு சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் சாப்பாடு. வாங்க மீனாட்சி அம்மா. நன்றி. உங்களுக்கு பிடிச்ச சுண்டக்கடலை புளிக்குழம்பு சுடுசோறு. வாங்க கடாரி வாங்கம்மா. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிறப்பு. சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் இன்றைய சிறப்பு உணவு. நன்றி.